திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பா ம க வேட்பாளர் திலகபாமா திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேடைப்பட்டி, பாரதிபுரம், மேட்டுப்பட்டி, சௌரியார்பாளையம், பேகம்பூர் பேருந்து நிலையம், வடக்கு வீதி உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து தனது சின்னமான மாம்பழ சின்னத்துக்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திண்டுக்கல் பாரதிபுர பகுதியில் வாக்கு சேகரிக்க சென்ற திலகபாமா அப்பகுதியில் அதிகமாக கைத்தறி நெசவு தொழில் செய்பவர்களே அதிகம் என கண்டறிந்தார். நெசவு தொழில் செய்யக்கூடிய அவர்கள் வீடுகளுக்கு சென்று அவர்களுடன் கலந்துரையாடினார். தொழிலில் தற்போது எந்த மாதிரியான பிரச்சனைகள் கைத்தறி நெசவாளர்களுக்கு உள்ளது என்பதை கேட்டறிந்தார். நெசவாளர்களுடன் சேர்ந்து திலகபாமா அவர்களும் நெசவு தொழிலில் ஈடுபட்டார். பின்பு அவர்களிடம் மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க கேட்டுக்கொண்டார். கைத்தறி நெசவு தொழில் மூலப்பொருள் விலை உயர்ந்து உள்ளது. உற்பத்தி பொருளுக்கான கூலி மிகவும் குறைவாக உள்ளது. மின்மயமாக்கல் வந்துவிட்டதால் கைத்தறியான தேவைகள் குறைந்து வருகிறது. இதனால் வியாபாரம் குறைந்துவிட்டது. பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கான இடமும் இல்லாத நிலை உள்ளது. அவர்களுக்கான சந்தைப்படுத்துவதற்கு முக்கியமானது நெசவு பூங்கா. சந்தைப்படுத்துவதற்கான அரசு விலை நிர்ணயம் செய்து நெசவாளர்களின் அடிப்படையான உற்பத்தி செலவு மற்றும் லாபத்தை கணக்கில் கொண்டு வழிவகை செய்ய வேண்டும். நெசவாளருக்கு கூலி குறைவாக உள்ளது. விலை அதிகமாக கடைகளுக்கு சென்ற பிறகு அந்த சேலையின் விலை அதிகமாகிறது. இதை சரி செய்வதே எனது முக்கியமான நோக்கம். இதற்கான நெசவு பூங்கா திண்டுக்கல்லில் அமைக்கப்படும் என்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.
டெமோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது.
இந்த டிசைன்லாம் எப்படி பிளான் பண்ணி வைப்பீங்க?
ஜூம் போய்க்கினே செல்ல.
நான் செல்லெல்லாம் ஜூம் பண்ண.
ஜூம் ஆனால் கிளாரிட்டி நல்லா இருக்காது. சாரி.
படுத்துவதற்கான இல்லது அரசு நெல்லை கொள்முதல் செய்வது போல கைத்தறி புடவைகளை விலை நிர்ணயம் செய்து நெசவாளர்களுக்கான அடிப்படையான அவர்கள் உற்பத்தி செலவு, லாபம் இது ரெண்டும் கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். உண்மையில் கைத்தறி சேலைக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. எங்கள் கடைகளுக்கு வந்த பிறகு விலை கூட, ஆனால் நெசவாளிக்கு இது கிடைக்கல. இதை சரி செய்வது எனது முக்கியமான நோக்கம். அதற்கான இந்த நெசவு பூங்கா அதை முக்கியமான பங்காற்றும் என்று நான் நம்புகிறேன். இந்த பகுதி.